பொதுவாகவே புடலங்காயில் பார்த்தீங்கன்னா பித்தம் இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே அந்த காய்கறியை சாப்பிடவே மாட்டோம். அது இல்லாமல் நிறைய பேருக்கு அந்த காய்கறி பிடிக்காது. பட் பித்தம் இல்லாமல் எப்படி புடலங்காவை செய்யலாங்கிறத பார்ப்போம். புடலங்காவை இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க நல்லா குட்டி குட்டியாக. அதுக்கப்புறம் கல்லுப்பு, நீங்கள் புடலங்காய்க்கு தேவையான உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சி ஸ்மாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த தண்ணியானது வெளில வந்துடும். இந்த பித்த தண்ணி போயிட்டாலே நம்ம எந்த கூட்டோ இல்லை எது செஞ்சாலும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ப்ளஸ் பித்தமும் குறையும். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு, பட்டை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா க வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க புடலங்காவை அந்த தண்ணியை இருத்துடணும். அதுதான் வந்து பித்தத்தை குறைக்கும். நல்லா தண்ணியை இருத்ததுக்கப்புறம் போட்டுட்டு இனிமேல் உப்பு போட தேவை கிடையாது. உப்பு போடாமல் நம்ம, ஏன்னா ஆல்ரெடி நம்ம அந்த புடலங்காலேயே உப்பு போட்டு ஸ்மாஷ் பண்ணியிருக்கனால தேவை கிடையாது. இதோட கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கூட்டு வச்சாலும் சரி, முட்டைக்கோஸ் கூட்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் லைட்டாக சீரகம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். அதோட கொஞ்சோண்டு தேங்காய் போட்டிங்கன்னா அவ்வளோதாங்க.